வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் சுரைக்காயில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். சுரைக்காய் நமது உடலுக்கு தேவையான பல சத்துக்களை தனக்குள்ளே கொண்டிருக்கக்கூடிய ஒரு காய் வகைங்க மக்களே. அப்போ சுரைக்காயில் சுண்ணாம்பு சத்து, பாஸ்பரஸ், இரும்பு சத்து, விட்டமின் பி போன்றவை இருக்குது. மேலும் இதில் தொண்ணூத்தாறு புள்ளி ஒரு சதவீதம் ஈரப்பதமும், ஜீரோ புள்ளி ரெண்டு சதவீதம் புரதமும், ஜீரோ புள்ளி ஒரு சதவீதம் கொழுப்பும், ஜீரோ புள்ளி ஐந்து சதவீதம் தாது உப்புக்களும், ஜீரோ புள்ளி ஆறு சதவீதம் நார் சத்து, இரண்டு புள்ளி ஐந்து சதவீதம் போதுமான அளவுக்கு நம்மளுடைய உடலுக்கு வேண்டிய கார்போஹைட்ரேட்டும் இருக்குது. இவை அனைத்தும் உடல் நலத்திற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அது எந்த நன்மைகளை கொடுக்குது அப்படின்றத பற்றி நம்ம விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு அந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். உடல் சூடு தணிவதற்கு சுரைக்காய் நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளலாம். நமது நாட்டில் ஏற்படக்கூடிய கோடைக்கால வெப்பம் நமது உடல் சூட்டை வந்து அதிகரிக்கிறதோடு நிறைய செரிமானம் சம்பந்தமான உடல் உறுப்புகள் பழுதடைவது போன்ற அதே போல் தோல் சம்பந்தமான பிரச்சனைகளுமே நமக்கு அதை வந்து ஏற்படுத்தும். ஸோ இதை வந்து நம்ம க்யூர் பண்ணுறதுக்காக தான் சுரைக்காய் எடுத்துக்க போகிறோம். அப்போ சுரைக்காயை வந்து நீங்கள் உங்களுடைய உணவுகளை சமைத்து சாப்பிடும்போது உடல் சூடு வந்து குறைய ஆரம்பிக்கும். வெப்ப நோய்கள் தாக்காமல் காப்பதோடு நமது தோலுக்கு அது வந்து மினுமினுப்பையுமே கொடுக்கும். இப்போ உடல் சூடு அதிகமாகும் போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பித்தமெல்லாம் நமக்கு அதிகரிச்சது அப்படின்னா இன்னும் வந்து அந்த கோடைக்கால தொற்று நோய்கள், அந்த பருவ நோய்கள்லாம் நமக்கு வந்து வரும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த அம்மையினுடைய தாக்கமெல்லாம் உடல் சூடு நமக்கு இருக்கும்போது தான் வரும். இப்போ நம்ம உடல் சூட்டை முன்னாடியே நம்ம வந்து தணித்து கொண்டோம் அப்படின்னா அந்த அம்மை நோய் போன்ற பல்வேறு பருவகால கோடைக்கால தொற்று நோய்களும் நமக்கு எதுவும் ஏற்படாது. தோல் சம்பந்தமான, செரிமானம் சம்பந்தமான எந்த விதமான பிரச்சனையுமே நமக்கு ஏற்படாது. இப்போ உடல் சூட்டை இயற்கையாக தணிவித்துக் கொள்வதற்கெல்லாம் நம்ம வந்து என்ன பண்ணலாம், நம்மளுடைய உணவுகளில் இந்த சுரைக்காய் வந்து எடுத்துக்கொள்ளலாம். சிறுநீரகம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு சுரைக்காய் எடுத்துக்கலாம். சுரைக்காய் ஒரு சிறந்த சிறுநீர் பெருக்கி காய் அப்படின்னு சொல்லலாம். இப்போ சுரைக்காய் அடிக்கடி சாப்பிடும்போது சிறுநீரை போக்கி நமக்கு நல்லாக வெளியேற, நன்றாக சிறுநீர் வந்து நம்மளுடைய நம்மளுடைய சிறுநீரகம் வந்து கரெக்டாக வேலை செய்யறதுக்கும் சிறுநீர் வந்து நமக்கு நன்றாக வெளியேறுவதற்கும் உதவி பண்ணும். எனவே சிறுநீரக கோளாறு இருக்கிறவங்க பழுத்த சுரைக்காயை வந்து ரசமாக்கி அதோட ஒரு தேக்கரண்டி எலுமிச்சை ரசத்தையும் சேர்த்து குடித்தாங்க அப்படின்னா சிறுநீரகம் வந்து சம்மந்தப்பட்ட அந்த பிரச்சனைகள், அந்த சிறுநீரகம் சம்மந்தப்பட்ட எந்த ப்ராப்ளமுமே அவங்களுக்கு வந்து இருக்காது. ஒரு சிறந்த முன்னேற்றம் அவங்களுக்கு உண்டாகும். அவங்களுடைய உடல்கள் இருக்கக்கூடிய கழிவுகள் ஒட்டுமொத்தமாக சுத்திகரிக்கப்பட்டு சிறுநீர் வழியாக வெளியேற ஆரம்பிக்கும். அதுக்காக தான் அவங்க வந்து எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அந்த சிறுநீரக கல், கிட்னி ஸ்டோன்ஸு, சிறுநீரக தொற்று, இன்ஃபெக்ஷன்ஸ் ஏற்படுவது, இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் கழிவு நீக்க மண்டல வேலை மிக சிறப்பாக நடக்கிறதுக்கெல்லாம் சுரைக்காய் உதவிகரமாக இருக்குங்க. நா வறட்சி நீங்கி போவதற்கு சுரைக்காய் வந்து எடுத்துக்கொள்ளலாம். கொழுப்பு சத்து இருக்கக்கூடிய உணவு வகைகளையும் அப்புறம் வறுத்த உணவு வகைகளையும் அதிகம் சாப்பிடுபவர்களுக்கு அதிகமாக தண்ணீர் தாகம் எடுக்கும், நா வந்து வறண்டு போயிடும். வயிற்றுப்போக்கு ஏற்பட்டவர்களுக்கும் நீரிழிவு நோயாளிகளுக்கு கூட இதே பிரச்சனை தான் வந்து இருக்கும். அவங்களுக்குமே நாக்கு அடிக்கடி வறண்டு போயிடும். அதனால தான் சுகர் ப்ராப்ளம் இருக்கவங்களாம் அடிக்கடி தண்ணீர் குடிக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து நாக்கு வறட்சி ஏற்படக்கூடிய சமயம் ஒரு கப்பு பச்சையான சுரைக்காய் ரசத்தில் ஒரு சிட்டிகை உப்பு கலந்து போட்டு அதை வந்து எடுத்துட்டாங்க அப்படின்னா நா வறட்சி நீங்கும். உப்பு போடாமல் அந்த சுரைக்காய் ரசத்தை நீங்கள் அருந்தக்கூடாது. சுரைக்காய் ரசத்தோட உப்பு போட்டு நீங்கள் அருந்துனீங்க அப்படின்னா அது உங்களுடைய நா வறட்சியை வந்து நீக்கும். உடலில் நீர் சத்து தேவையை அது உங்களுக்கு வந்து போக்கி கொடுக்கும்.
பித்தத்தை குறைப்பதற்கெல்லாம் நீங்கள் வந்து சுரைக்காய் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். உணவுகளை வந்து மாற்றி மாற்றி சாப்பிட்றது, அதாவது உணவு மாறுபாட்டாலும் ஸ்ட்ரெஸ் டென்ஷன் அந்த மன அழுத்தத்தாலும் உடலினை இயக்கக்கூடிய வாத பித்த கபத்தில் பித்தத்தினுடைய நிலை அதிகரிக்கும் போது உடல் பலவீனம் அடைந்து நமக்கு பல நோய்களினுடைய தாக்கம் உண்டாகும். ஸோ இந்த பித்தத்தை குறைக்கிறதுக்கு சுரைக்காய் ஒரு சிறந்த இயற்கை மருத்துவ உணவாகும். சுரைக்காய் நீங்கள் மதிய உணவோடு சேர்த்து அருந்தி வந்தீங்கன்னா பித்தம் விரைவிலேயே உங்களுக்கு வந்து சமநிலை ஆகிடும். பித்தம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்காது. பித்தத்தை வந்து நீங்கள் குறைத்துக் கொள்ளலாம், கண்ட்ரோலில் வைத்துக் கொள்ளலாம். அதுக்கெல்லாம் சுரைக்காய் தான் உங்களுக்கு ஏற்ற உணவாக இருக்கும். கண் நோய்கள் நீங்கி போவதற்கு சுரைக்காய் எடுத்துக்கலாம். நமது தலையில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான உறுப்புகளில் ஒன்றானது கண்கள். கண்கள் இல்லை அப்படின்னா நம்மால் எந்த ஒரு வேலையுமே வழக்கமாக செய்ய முடியாது அப்படின்னு நமக்கே தெரியும். ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு வர்றதுக்கு, இன்ஃபேக்ட் படிக்கிறதுக்கு, முழுசாக ஒரு வேலையை செஞ்சு முடிக்கிறதுக்கெல்லாம் கண் பார்வை திறனானது ரொம்ப முக்கியம். ஆனால் தற்காலங்களில் பலரும் வந்து இந்த கம்ப்யூட்டர் பேஸ்டு ஒர்க் பண்ணுறதாலையும் வெளியே வந்து மாசு மருக்களாக அந்த கண்கள் வந்து தூசுக்கள் வந்து படக்கூடிய அளவுக்கு அவங்க வந்து வெளியே அலையிறது, அதே போல் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஊட்டச்சத்து குறைபாடாக இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொள்வது, போதிய அளவுக்கு கண்களுக்கு ஊட்டச்சத்துக்களை அளிக்காமல் இருப்பது, தூக்கம் ஒழுங்காக தூங்காமல் இருக்கிறது, போதிய அளவு நீர் குடிக்காமல் இருக்கிறது, இந்த மாதிரி பல காரணங்களால் கண் எரிச்சல், கண் வலி போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படுதுங்க இல்லையா? ஸோ இப்படிப்பட்ட அந்த கண் குறைபாடுகளை போக்குறதுக்கு அவங்க என்ன பண்ணலாம்னா சுரைக்காயை சுட்டு சாம்பலாக்கி தேனில் குழைத்து சாப்பிட்டு வந்தாங்கன்னா கண் நோய்கள் அவங்களுக்கு வந்து நீங்க ஆரம்பிக்கும். எந்த கண்கள் தொடர்பான சிக்கல்களுமே அவங்களுக்கு ஏற்படாது. கண் பார்வை திறன் கூர்மை பெறும். கண்கள் சார்ந்த பல விதமான பிரச்சனைகளை அவங்க வராமல் தடுத்துக் கொள்ளலாம். பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் பிரஷர், ரத்த அழுத்தம் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு சுரைக்காய் எடுத்துக்கலாம். ரத்த அழுத்த நோய் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய நரம்புகளில் இறுக்கங்கள் காணப்படும் பொழுது அந்த நரம்புகள் வழியாக போதுமான ரத்த ஓட்டம் உடலுக்கு வந்து கிடைக்காம உங்களுக்கு வந்து அந்த மயக்கம், தலைவலி, உடல் சோர்வெல்லாம் ஏற்படும், மன அழுத்தமெல்லாம் ஏற்படும். ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ரத்த அழுத்தம் தான். ஸோ அப்போ நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்துறதுக்கு நம்ம சுரைக்காய் வந்து எடுத்துக்கணும். இப்போ சுரைக்காய் நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு துண்டு சுரைக்காய், விதை நீக்கிய ஒரு நெல்லிக்காய், இதை வந்து நீங்கள் நீர் விட்டு அரைத்து சாறு பிழிந்து வாரம் இரண்டு முறை காலையில் வெறும் வயிற்றில் பருகி வந்தீங்கன்னா அதீத பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தம் விரைவில் உங்களுக்கு வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வர ஆரம்பிக்கும். ஸ்ட்ரெஸ், டென்ஷன், டிப்ரெஷன் இது மாதிரி எதுவுமே உங்களுக்கு வந்து இருக்காது. இந்த பிரச்சனைகள்லாம் எதுவும் இல்லாமல் நீங்கள் நலமோடு வாழணும்னா தொடர்ந்து வாரத்தில் ஒரு தடவையாவது சுரைக்காய் எடுத்துக்கொண்டு ஊட்டச்சத்து பற்றாக்குறையை நீக்கி கொண்டு நலமோடு வாழ பழகிக்கோங்க. உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது நலமோடு நீங்கள் வாழ்றதுக்கு. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.